கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. வகுத்தான்குப்பம் சேகரம் வகுத்தான்குப்பம் பரிசுத்த மத்தேயு ஆலயத்தின் அசனமானது இன்றைக்கு மாலை ஐந்து மணிக்கு நடைபெற இருக்கின்றது. எனவே அதற்கான ஆயத்த பணிகளை திருச்சபையின் விசுவாசிகள் மிகுந்த உற்சாகத்தோடு மிகுந்த ஆர்வத்தோடு செய்கின்ற காட்சியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக எல்லா சகோதரிகளும் சிறு பிள்ளைகளுமாக வந்து இந்த அசன ஆயத்த ஜெபத்திலும் அசன ஆயத்த பணியிலும் மிகுந்த ஜெபத்தோடு கூட செயல்படுவதை கர்த்தருடைய ஆவியானவர் காண்கிறார். இவர்களுடைய பிரயாசங்கள், இவர்களுடைய கைகளின் செயல்பாடுகளை அவர் அதிகமாய் ஆசிர்வதிக்கிறார். அது மாத்திரமல்ல, அசன வைபவத்திற்கென்று பணி செய்த அருமையான இந்த சகோதர குடும்பத்தாரையும் சந்ததிகளையும் கர்த்தர் மென்மேலும் பலமாய் ஆசிர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். அவனும் என்னோடே கூட அசனம் பண்ணுவான்.